எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில், அதாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. அதாவது சித்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில், அதாவது கன்னி ராசியில், விருச்சக லக்னத்தில், அது போக பார்த்தா செவ்வாய் பகவானுடைய திசையில் நூற்றி எழுபத்தி ஆறு டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. பொதுவாகவே அதாவது கடகராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். நவகிரகத்திலேயே அதி தேவதை யாருன்னா சந்திரன் தான். அழகுன்னு சொல்லுவாங்க. மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு கடகராசியில பிறந்தவங்க எல்லாம் ரொம்ப அழகா இருப்பாங்க. கருப்பா இருந்தா கூட கலைமுகமா இருப்பாங்க. அந்த மாதிரி ராசி தான் கடகராசி. ஆனா கடகராசிக்கு அதிபதி சந்திரன் நீர் ராசியா இருக்கிறதுனால, ஏன்னா மேக்சிமம் ஒரு வீட்டுல ரெண்டே கால் நாள் மட்டும்தான் இருப்பார். அதனாலதான் கடகராசிக்கு சந்திரனுக்கு பலன் கிடையாது. சரிங்களா? அப்போ உங்களுடைய ராசியாதிபதி இன்னைக்கு சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது நூத்தி எழுபத்தி ஆறு டிகிரியில கன்னி ராசியில இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இன்னைக்கு செவ்வாயுடைய சாரம் வாங்கி நட்பா உக்காந்துருக்கிறாரு இந்த மாசத்துல. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு அதிபதி சந்திரனும், அது போக உங்க வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு எங்க உட்கார்ந்துருக்கிறாருன்னா ஐந்தாம் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார். பொதுவா உங்களுக்கு தனக்காரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் வந்து புத்தரஸ்தானத்துல பூரி புண்ணி ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். ஒரு மாத பலன் நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான் எப்பயுமே. அப்ப அந்த சூரிய பகவான் வந்து புத்தரஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே இந்த கார்த்திகை ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்குமே சூரியன் வந்து அவர் ஐந்தாம் இடத்துலதான் உட்கார்ந்துருக்கிறார். அப்படி உட்கார்ந்துருக்கிறதுனால அதாவது கடகராசியில பிறந்தவங்களுக்கு புத்திர செல்வம் இல்லாம, ஆண் இருந்தும் பெண் இல்லாம, பெண் இருந்தும் ஆண் இல்லாம, இல்ல சில ரெண்டு குழந்தையுமே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன் செய்வார். ஏன்னா உங்களுக்கு தனக்காரகன் சொல்லக்கூடிய சூரியன் அதே மாதிரி வந்து பார்த்தா இன்னைக்கு புத்திரஸ்தானத்துல உட்காந்துருக்கிறார். சூரியன் போய் எந்த வீட்டுல உட்காராரோ அதுக்கு தகுந்த செல்வத்தை அப்படியே கொடுத்துருவார். சூரியன்ற வந்து நெருப்பு ராசி, அதாவது மாத பலனை நிர்ணயிக்கிறவரே சூரியன் தான். அவர் போய் இன்னைக்கு வந்து கட்ட புத்திரஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால கடகராசிக்காரங்களுக்கு வாரிசு இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த மாசம் நிச்சயமா புத்திர செல்வத்தை பெருக்கி கொடுத்துருவாரு. நீங்க பயப்படவே வேண்டாம். அந்த பிராப்தம் உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்றது உங்க சுய ஜாதகத்தை எடுத்து லக்னாதிபதிக்கு ஐந்தாம் இடம் மட்டும் நல்லா இருக்கான்றதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்க லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தா கடுமையான புத்திர தோஷம், சனியோ குருவோ இருந்தா தாமதப்படுத்தி தான் கொடுப்பான், அதுல மாற்றமே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானும் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு புத்திரஸ்தானத்திலேயே. அப்படி பாத்தீங்கன்னா ஆனா புதன் புத்திரஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறாரே தவிர வக்ரத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அதனால இயல்புக்கு மாறாக தான் ஒரு வேலை செய்வார். கொடுக்கிற விஷயத்த கொடுக்காம பண்ணுவார். பொதுவாக வக்ரம்னா இயல்புக்கு மாறாக வேலை செய்யறது தான் வக்ரம். அப்போ உங்களுக்கு வந்து ஞானக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் புத்திரஸ்தானத்துல உட்கார்ந்து இருந்தாலும் ஏழு தேதி வரைக்கும் தான் புதன் வந்து ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துருப்பார். ஏழாம் தேதி இன்னைக்கு என்ன பண்றாருன்னா, அதாவது ஐந்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு வர்றாரு, ரிபேஸ்ல வர்றாரு. அப்ப ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் வக்கரத்துல தான் இருப்பார். ஐந்தாம் வீட்டில், அதாவது நாலாவது வீட்டுல. ஒன்னாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் ஐந்தாம் அஞ்சாவது வீட்டில் இருக்கிறாரு. ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் நாலாவது வீட்டில் இருக்கிறாரு வக்கரத்துல. அப்ப பதிமூணாம் தேதி அன்னைக்கு தான் புதன் பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அது எங்க உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா கட்டன்றது நாலாம் இடம் சுகஸ்தானத்துல வந்து வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்படி இருக்கும்போது இந்த உடல் உபாதிகள், நோய் நொடிகள் இந்த மாதிரிலாம் இருந்தாலும் அது சரி பண்ணி உங்களோட ஹெல்த் வந்து நல்லா வச்சுக்கிற இடத்துக்கு வராரு. அப்ப இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கஷ்டம் என்னன்னு தெரியாம, அதாவது ட்ரீட்மெண்ட் எது பண்றதுன்னு தெரியாம, குடலாத்த உடந்தது தெரியாம கோடி ரூபாய் செலவு பண்ணாங்களாமா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விவரம் தெரியாம நிறைய செலவு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. பதிமூணாம் தேதிக்கு மேல முப்பதாம் தேதிக்குள்ளார அதுக்கு சரியான ஒரு தீர்வு கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அதாவது நல்ல உடல் ரீதியான ஒரு ஹெல்த் மாற்றங்கள் ஏற்படும்னு சொல்றேன் நான். அப்படி இருக்கும்போது அதே அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாம் இட சுகஸ்தானத்துக்கு அதிபதியும் பதினொன்னாம் இட லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் வந்து பத்து தேதி வரைக்கும் அவர் தன் சொந்த வீட்டிலேயே உட்கார்றது அற்புதமான வாய்ப்பு. ஒரு மனிதனுக்கு நாலாம் இடம் நல்லா இருந்தால் தான் ஹெல்த்து ஓரளவுக்கு அது எப்படி இருக்குன்னு நம்ம கெஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த மண்மனை, மண், இடம், பொன் பொருள், பூமி, அசையா சொத்துக்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அப்ப நாலாம் இடத்துக்கு அதிபதி நாலாம் இடத்திலேயே வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு பாத்தீங்களா. பத்து தேதிக்குள்ளார உங்களுக்கு இந்த இடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் நாலாம் இடத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறார் அப்படின்னா, அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி கடகராசிக்காரர்கள் இருந்திருப்பீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்தது, அவ்வளவு கஷ்டம். அதுல இருந்து இப்ப வெளியில வந்து பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் இப்ப வந்து வக்கரத்துல போயிட்டார். ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு போயிட்டார். இந்த நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும். அப்ப நாலு ராசிக்காரங்களுக்கு சரியில்லை. அந்த நாலு ராசி யாருதுன்னா ரிஷப ராசி, கடக ராசி, துலா ராசி, மகர ராசி. இந்த நாலு ராசிக்காரங்களுக்கு சனி என்னைக்கு வக்கரத்துல போனதோ அதுல இருந்து யாகப்பட்ட பிரச்சனை இந்த ஒரு நாலு மாச காலமா. அப்ப இந்த கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்ப அந்த வக்கரம் நிவர்த்தி அடையும் போது என்ன பண்றாருன்னா சனி பகவான் இயல்பு நிலைக்கு திரும்புறாரு, முன்னோக்கி வர ஆரம்பிப்பார். அப்படி ஆரம்பிக்கும் போதுதான் கடகராசிக்காரங்களுக்கு என்ன பலன் முழுமையா கொடுப்பாரோ அதை அப்படியே கொடுத்துருவாரு சனி பகவான். அப்ப எப்படி பார்த்தாலுமே கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தா இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்புன்னு தான் நான் சொல்லுவேன். அப்ப இதை தாண்டி குரு பகவான் இருக்கிறார் பாத்தீங்களா, அதாவதுன்றது அதிசாரம் வாங்கி அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதி உங்க வீட்டுக்கு தான் வந்து உக்காந்தாரு. அப்படி குரு பகவான் அதிசாரம் வாங்கி உங்க வீட்டுல உட்கார்ந்த குரு பகவான் இந்த மாசம் இருபதாம் தேதி வரைக்கும் இப்ப வக்கரத்துல தான் இருக்கிறார். இருபதாம் தேதி அன்னைக்கு என்ன பண்றாருன்னா உங்க வீட்டுல இருந்த குரு பகவான் அடுத்தது பின்னோக்கி போய் மிதுன ராசியில உட்கார்றாரு. மிதுன ராசியில உட்கார்ந்து தொண்ணூத்தி ஆறு நாள் குரு பகவான் வக்கரத்துல உட்காருவார். அப்ப வக்கரம்னா நான் ஏற்கனவே சொன்னேன், இயல்புக்கு மாறாக தானே ஒரு வெயில் வேலை செய்வாரு. அப்ப பன்னெண்டாம் வீட்டுல உட்காரும்போது பன்னெண்டாம் இடம்ன்றது வந்து மறைவு ஸ்தானம் இல்லையா? பொதுவாக பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துக்கிறவங்க வேலை செய்யாது. இது இயல்பு நார்மலா இருந்தா இந்த ஒரு மூணே மா மூணே கால் மாசம் உங்களுக்கு நல்லது நடக்காது. ஆனா உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டுல உட்காந்து வக்கரம் அடைகிறதுனால அப்ப இயல்புக்கு மாறாக தான் வேலை செய்வாரு. அப்ப உங்களுக்கு இந்த மூணே கால் மாசம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இந்த மூணே கால் மாசம் முடிகிறதுக்குள்ளார கிட்டத்தட்ட அந்த டைம் சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா குரு உங்க வீட்டில இருந்துட்டு பன்னெண்டாம் வீட்டுல உக்காந்து வக்கரம் அடைஞ்சு உங்க ராசிக்கு நல்லது பண்றாரு. சரிங்களா?
அப்ப அந்த மாதிரி நேரத்துல பார்த்தீங்கன்னா திருமண தடைகள் விலகும், புத்திர செல்வங்கள் பெருகும், தொழிலுக்கு நீங்க எடுத்து வச்ச அடி அந்த வந்து உங்களுக்கு வெற்றியில முடியும். கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தா கூட இதெல்லாம் உங்களுக்கு சரியாகும். பொதுவா இதுக்கு முன்னாடி நம்ம எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இருபதாம் தேதிக்கு மேல உங்க வெற்றி பயணம் நிச்சயமா தொடரும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அந்த சனி பகவான் ஒன்பதாம் இடம்ன்றது அற்புதமான இடம், பாக்கியஸ்தானம். நம்ம சொல்றோம் இல்லைங்களா, ஐயோ ஒரு மண்மனை வாங்குற பாக்கியம் கிடைக்காதா, சொந்த வீட்டில் உட்கார்ற பாக்கியம் கிடைக்காதா, குழந்தை பாக்கியம் கிடைக்காதா, கல்யாண பாக்கியம் கிடைக்காதா, இந்த மாதிரி எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் போது கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். மொத்தத்துல கடகராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு குழப்பத்துல இருந்தவங்களுக்கு இது எல்லாமே பாருங்க, இந்த மாசம் உங்களுக்கு எல்லாமே சாதகமா தான் வருது. சரிங்களா? இதை நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.